ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று இந்த ஞானசக்தி ஊடகத்தில் சத்தியமான மெய்ஞான உபதேசம் அப்படின்றத சொல்லிட போகிறோம். சமாதி பழக்கம் பழக்கமல்ல, சகஜ மார்க்கமே சன்மார்க்க நெறி அப்படின்றத தெள்ளத் தெளிவாக மக்களுக்கு உபதேசித்து தந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே உண்மை தெய்வம் அப்படின்றத உலகறிய உறக்கச் சொன்னவர் மகான் ராமலிங்க சுவாமிகள். அவருடைய வழிமுறைதான் சத்தியமான மார்க்கம், நித்தியமான மார்க்கம், உண்மையான சாகா கல்வியை போதிக்கின்ற மார்க்கம். அதனால் அட்டமா சித்துகள் என்பது கூட அற்பமான விஷயம் என்பதனை இதுகாலம் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். இது குரு உரைத்ததினால், குரு அவ்வாறு சொல்லியதினால், ஆசான் அகத்தீச பெருமான் அவ்வாறு உரைத்ததினால் இதை பதிவு செய்கின்றோம். எங்களுக்கு அது பிரம்மாண்டமே, PhD தான் அது. ஆனால் மகான் அகத்திய மாமகரிஷி அவர்களுக்கு அது LKG படிப்புத்தான். மந்திர தீட்சை வழங்குகின்றேன், எந்திர தீட்சை வழங்குகின்றேன், தந்திர உபதேசங்கள் பல செய்கின்றேன், மெய்ப்பொருளை காட்டித் தருகின்றேன் என்று உங்களிடம் சொல்லுபவர்களெல்லாம் மாயையில் உள்ளவர்களே, அறியாமையில் செல்கின்றவர்களே. சத்தியமான அருட்பெரும் ஜோதியினுடைய தன்மையை உணர்ந்து அதை வெளிக்காட்டி கொடுப்பவர்கள் மட்டுமே உண்மை இறைமார்க்கத்தை அறிந்தவர்கள், சித்தர்களினும் மேலானவர்கள். அப்போ ஒவ்வொரு நிலையும் உண்டு. அந்த நிலையை கடந்து வர வேண்டும் அப்படின்னாக்கா அனுபவத்தினால் அதை கடந்து வர வேண்டும். ஒருவன் மெய்ஞானத்தை ஒருவனுக்கு உபதேசிக்கின்றான் என்றால் 12 வருடங்கள் கூட எடுத்துக்கொண்டு உபதேசித்து தரட்டும். ஆனால் 12 வருடத்திற்கு பிறகு நீ தலைவனாக மாறுகின்ற சூட்சும வழிமுறை இதுவே என்ற சத்தியத்தை சொல்லாதவன் அனைவரும் திருடர்களே. தான் பேசுகின்ற இறைவனுடைய சூட்சும ரகசியங்களை தனக்கு கீழாக 1,00,000 நபர்களையோ 1000 நபர்களையோ 100 நபர்களையோ 10 நபர்களையோ ஏன் ஒருவருக்கோ உபதேசம் செய்கின்ற ஒவ்வொருவரும் கள்ள குருமார்களே. என்னை போல் மாறி என்னையும் கடந்து நிற்க அதிகாரம் ஆற்றல் பலம் இந்த தவ முறையினால் உண்டு என்பதை உறக்கச் சொல்பவர்களுக்கு மட்டுமே மெய்ஞானம் சித்திக்கும். அவர்களால் மட்டுமே மெய்ஞானத்தை உபதேசித்து தர முடியும்.
அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமான் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்களினுடைய தேகத்தில் 16 வருடங்கள் வாழ்ந்து எழுதிய சத்திய ரகசிய நிலைகள்தான் எளிய முறை குண்டலினி பயிற்சி யோக நிலை. அதை முழுமையாக ஏற்று மனவளக்கலை தொகுப்பு 1, 2, 3 என்பதை படித்து மகான் சிவானந்த பரமஹம்சர் வழியில் சித்த வேதம் ஜீவன் சரித்திரம் என்பதனை படித்து அதன் பின்பு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் சத்திய நிலையை உபதேசித்து தந்த வள்ளல் பெருமானினுடைய மறைவேத நூல் ஆறினையும் தொட்டவர்களுக்குத்தான் மெய்ஞானம் சித்திக்கும். இது இல்லாத மற்ற வகையில் வழி நெறிமுறைகளில் அப்படின்னாக்கா ஜீவசமாதி மட்டுமே கிட்டும். ஜீவசமாதி என்பது வள்ளல் பெருமானின் கூற்றின் பிரகாரம் LKG படிப்பு. ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுக்கும் மறுபிறப்பு உண்டு. அவர்கள் அதனினும் மேல்நிலை அடைவதற்கு பிறவி கண்டே தீர வேண்டும். 300 வருடங்களோ 500 வருடங்களோ 100 வருடங்களோ 1000 வருடங்களோ 3000 வருடங்களோ அவர்கள் பூதளத்தில் வாழ்ந்து தன்னை அண்டி வருகின்ற அறியாமையில் இருக்கின்ற மக்களுக்கு ஞானத்தை தான் பெற்றதை முழுமையாக போதனை செய்து அதன் பிறகு அவர்கள் பிறவி கண்டு மேலான சில உயர்கதி நிலைகளை அடைய வேண்டும் என்பது வள்ளல் பெருமானினுடைய சத்திய வாக்கு. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த பதிவை பார்க்கின்ற அருளாளர்கள், தீட்சை என்றால் ஒன்றுதான், சந்திரன், சூரியன், அக்னி, இதை மூன்றை உபதேசித்து தந்து மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே என்ற சத்தியத்தை உரைத்து நின்ற அந்த தன்மையை முழுமையாக அறிந்து வாசியினுடைய செயல்பாட்டை உணர்ந்து அஜபை என்கின்ற பேசா மந்திரம், ஊமை எழுத்து, ஓர் எழுத்து, மௌன மொழி என்ற அது நிலையை அடைந்தவர்களால் மட்டுமே முதல்ல ஜீவசமாதி அடைவதற்கே யோகிதை உண்டு, அருகதை உண்டு, நிலைத்தன்மை உண்டு. அப்போது பார்த்துங்க, ஒளிதேகம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதனால் இந்த காலகட்டத்தில் போலிகள் நிறைய உண்டு. அது எந்தெந்த துறை அப்படின்னாக்கா எல்லா துறையும் ஆன்மீகத்தில் மிக அதிகமாக உண்டு. இந்த குறிப்பாக இப்பொழுதெல்லாம் ஜீவநாடி வாசிக்கிறேன், ஜீவநாடி வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொது நூலை படிப்பது, இந்த இடத்துல மழை வரும், இந்த இடத்துல பூகம்பம் வரும், இந்த இடத்துல அழிவுகள் வரும், இதெல்லாம் பஞ்சாங்கத்திலேயே சொல்லியாச்சு. அந்த பஞ்சாங்கத்தை படிச்சுட்டு ஓலைச்சுவடியை வச்சுக்கிட்டு அதில் எழுத்துக்கள் வரா மாதிரி பொய் சொல்லி மக்களை கூட்டி திரட்டி ஆறாவாரம் செய்கின்ற முட்டாள்கள், மடையர்கள் வாழுகின்ற உலகமாக இது இருக்கிறது.
ஒருவனுடைய கர்மாவை தொட்டு நீ யார், எதுக்கு வந்திருக்கிற, உன் மூவினை குற்றங்கள் என்ன, சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்ன என்று சொல்லி வினையை நீக்க வேண்டும். பொதுவாக எல்லோருக்கும் நீக்குகின்ற வழிமுறைதான் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி உபதேசித்து தந்த அறிவில் தெளிவு பெறுகின்ற மார்க்கம். ஒரு மனிதனுடைய தனித்துவமான கர்ம வினைகளை நீக்குவதற்கு அவனுக்கென்று உள்ளதொரு குறைகளை சுட்டிக்காட்டி அந்த குறைகளை நீக்குகின்ற அதிகார வல்லமையோடு வழிகாட்டுதலை செய்கின்ற ஒருவன்தான் ஜீவனாடி நூலாசான். அதை சத்தியமாக உணர வேண்டும். நான் போய் உட்கார்றேன், என்கிட்டயே கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அது சத்தியமாக ஜீவனாடி அல்ல. நான் போய் உட்கார்றேன், எனக்கு மனதில் இருக்கிற குறிப்புகள் எதுவுமே வரலை அப்படின்னா அது ஜீவனாடி அல்ல. நான் போய் உட்கார்றேன், நடந்த நிகழ்வுகள், நடக்கின்ற நிகழ்வுகள், நடக்கப் போவது இவற்றை சுட்டி காட்டவே இல்லை. வெறும் ஆலய வழிபாடு, ஆஹா ஓஹோ நீ குருவாக மாறிவிடுவாய், தவத்தில் சிறப்பா என்ற அமைப்பை மட்டும் உபதேசிக்கிறார்கள். ஆனால் நான் பெற்ற அனுபவத்தை அதில் சுட்டி காட்டவில்லை என்றால் அது ஜீவனாடியே அல்ல. இது சத்தியத்தை உணர்ந்து உண்மையான ஜீவனாடி நூலாசான் திருவடியை தொட்டு வணங்கி அவர்களிடம் சத்தியமான ஜீவவாக்கை பெற்றுவிட்டால் சித்தர்களினுடைய துணையினால் ஜீவ முக்தி அடைவதற்குண்டான மார்க்கம் முதலில் சுட்டி காட்டப்படும். அந்த மார்க்கத்தில் நுழைந்து அதில் வெற்றி அடைவதற்குண்டான முயற்சியை தொட ஒளிதேகம் பெறுவதற்குண்டான பயிற்சிகள் பின்பு காட்டப்படும். இதுதான் சத்திய மார்க்கமே தவிர மற்றதொரு மார்க்கம் சத்தியமே அல்ல. புறபூஜை, பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞானயோகம் என்ற பல நிலைகளை ஞானசக்தி ஊடகத்தில் யாம் பதிவிட்டே விட்டுவிட்டோம். இதற்கு பிறகு அதீதமான காணொளிகளை யாங்கள் வழங்குவோம் என்பது ஐயமே. ஏனென்றால் இதுவே இறுதியாக கூட இருக்கலாம். சத்தியத்தை உறக்கச் சொல்லியும் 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 அது சத்தியத்தை உணராமல் அற்புத அதிசயங்கள் பின்பாகவே ஓடிக்கொண்டிருக்கின்ற அற்ப மானிடர்கள், இயேசுபெருமான் சொன்னதைப் போல் அற்பர்கள் அற்புதங்களை நிகழ்த்தினால் மட்டுமே இறைவனையும் நம்புகிறார்கள் என்று சித்துக்களோடு நிற்கின்ற அடிமைகள் இருக்கின்ற வரை சித்துக்களை செய்கின்ற வல்லமை பொருந்திய அற்ப பதர்களே, மானிடர்களே சித்தர்களாக கொண்டாடப்படுவார்கள். இறைவனை ஒருபோதும் அவர்கள் உணர மாட்டார்கள், அறிய மாட்டார்கள். புரிந்து தெரிந்து தெளிந்து தேறி நின்று அவர்கள் பிறவி பூர்த்தியை செய்து கொள்ள மாட்டார்கள். சத்தியமான ரகசியத்தையும் சத்தியமான உண்மையையும் இது தேவ ரகசியம் என்று மறைத்து சொல்லுகின்ற எவனும் குரு அல்ல. மெய்ப்பொருளின் சுத்த சத்திய ரகசிய நிலைகளை மெய்யாகவே உபதேசித்து தருகின்ற குருவின் திருப்பாதத்தை தொட்டவனுக்கு காலன் ஒருபோதும் அண்டமாட்டான். இது சர்வ சத்தியம். ஓம் அகத்தீசாய நம என்ற மகாமந்திரத்தின் சத்திய சொல், அதனுடைய உள்ளார்த்த அர்த்த நிலை அனைத்தையும் இந்த பதிவுக்கு கீழாக டிஸ்கிரிப்ஷனில் நான் சில பதிவுகளை கொடுத்துட்றேன். கோயில்கள் எது, கோயில்களில் இருக்கும் இறைவனினுடைய நிலை என்ன, சித்தர்கள் ஜீவசமாதி மார்க்கம் என்ன, ஜீவசமாதிக்கு சென்றால் புண்ணியம் என்ன, அதனுடைய நிலை எதுவரையில் மட்டும் இயங்கும் இருக்கும் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பதிவையும் பெருவழி ரகசியத்தினுடைய ஒரு பதிவையும் இதனோடு இணைக்கின்றேன். புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள் புரிந்தவர்களிடம் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். புரிந்தவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை, புரியாதவர்களுக்கு சொன்னாலும் புரியாது. ஏனென்றால் புரிய வைப்பதும் புரிந்த பொருளாகவும் புரிகின்ற நிலையாகவும் புரிகின்ற முயற்சியாகவும் புரிகின்ற பயிற்சியாகவும் ஏன் புரிதலுமாகவே இருக்கின்ற புரிதல் அந்த அருட்பெரும் ஜோதி மட்டுமே என்பதினால் அருட்பெரும் ஜோதியின் அன்பை பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த ஞான ரகசியம் புலப்படும். இது சத்தியம் என்ற சத்தியத்தை எடுத்துரைக்கின்றேன். இறைநிலை தவம் என்பதை இப்பொழுது நான் இங்கு வெளிப்படையாக பதிவு செய்கின்றேன். வேதமுனி வேதாத்ரி மகரிஷி உபதேசித்து தந்த இறைநிலை தவம் என்பதே மெய்ஞானத்தவம். அதனோடு சேர்த்து உடல் உயிர் மனதை இணைத்து இயக்கி பிணைத்து காய கற்பமாக மாற்றி பின்பு அதை ஒளிதேகமாக மாற்றுகின்ற சூட்சும வல்லமை சத்திய வாசியோக பயிற்சி நிலையை அறிந்தவர்களுக்கு மட்டுமே ஞானதேகமோடு வாழுகின்ற பாக்கியம் உடலோடு இருக்கும்போதே உண்டு. எனவே சத்தியமான மார்க்கத்தை தொடுங்கள், சத்தியமான மெய்ப்பொருளை நாடுங்கள். தன் அறிவு நிலையை வளர விடாமல் அடிமையாக நடத்துகின்ற குருவிடமிருந்து தப்பித்து எப்படியாவது விலகி அருட்பெரும் ஜோதியின் திருவடியை பற்றுங்கள். அதை பற்றுவதற்கே புண்ணியம் வேண்டும் என்ற சத்தியத்தை எடுத்துச் சொல்லி இது உரையை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி. ஓம் சிவாய. அகத்தீசாய நம. குரு வாழ்க, குருவே துணை.